சிறியதொரு விளம்பர இடைவேளையினை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சியூடாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளிலும் யாழ்குடா நாட்டில் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகையில் இடம்பெற்றுள்ள செய்திகளின் தொகுப்பையும் பார்க்கலாம். முதலில் ஈழ நாட்டு பத்திரிகையில் இன்றைய நாள் புலம்பெயர் முதலீட்டாளர்களுக்கு பயங்கரவாத த சட்டமே தடை, முற்றாக நீக்குங்கள் என்கின்றார் செல்வம் என்பி என்கின்ற பிரதான தலைப்புச் செய்தியுடன் இன்றைய நாளுக்கான ஈழநாடு பத்திரிகையானது ஆரம்பித்திருக்கின்றது. அதனை தொடர்ந்து இலங்கைக்கு தொடர்ச்சியாக நிதி தொழில்நுட்ப உதவிகள் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் என்கின்ற புகைப்படத்துடன் கூடிய ஒரு செய்தி ஒன்றும் பிரசுரமாக இருக்கின்றது. இலங்கைக்கு வருகிறார் இந்திய பிரதமர் மோடி, தூதுவர் சந்தோஷ் ஜா தகவல் என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும் முதல் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கின்றது. புதிய அரசமைப்பு உருவாக்க விடயத்தில் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்து இணக்கப்பாட்டை எட்ட இருபத்தி ஐந்தாம் திகதி சந்திப்பு என்கின்ற ஒரு செய்தியும், ஊடக சுதந்திரத்தில் கை வைக்க மாட்டோம் அனுர அரசு திட்டவட்டம் என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. தொடர்ந்து மீளாய்வு குழுவின் அறிக்கைக்கு பின்பே அதானி குறித்து அடுத்த கட்ட தீர்மானம் அமைச்சரவை பேச்சாளர் அறிவிப்பு என்கின்ற செய்தியும் காணப்படுகின்றது. பதினான்காம் திகதி சீனா செல்கிறார் ஜனாதிபதி என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் இதுவரை எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் கைது, விசாரணை தீவிரம் என்கிறார் அமைச்சர் ஆனந்த விஜயபோல விஜயபால என்கின்ற ஒரு செய்திகளும் காணப்படுகின்றது. அதனை தொடர்ந்து மறியலில் இருந்த பன்னிரண்டு ரோஹிங்கிய ஏதிலிகள் முல்லைத்தீவு இடைத்தாங்கல் முகாமிற்கு என்கின்ற ஒரு செய்திகளும் இன்றைய நாடு ஈழநாடு பத்திரிகையின் முதற் பக்க செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ந்து உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். அதிக லாபம் ஈட்டும் வர்த்தகமாகவும் கடத்தல் தொழிலாகவும் மருந்து துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிச சாடல் என்கின்ற ஒரு செய்திகளும் காணப்படுகின்றது. பாராளுமன்ற குழுக்களுக்கு நே நேற்று எம்பிக்கள் நியமனம் என்கின்ற செய்தியும், தொழில்நுட்ப அதிகாரிகள் இல்லை, நிதிக்குழுவை நடத்த முடியவில்லை ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டு என்கின்ற ஒரு செய்தியும், பாடசாலைகளில் சிறந்த பாடசாலை திட்டம் தொடர்பில் அரசால் மீளாய்வு என்கின்ற ஒரு செய்திகளும், யாழ்ப்பாணம் கொழும்பு இடையே மேலதிகமாக இரு ரயில் சேவைகள், போலி வைத்தியர்களை கண்டறிய நடவடிக்கை, ரோஹிங்கியா அகதிகளை நாடு கடத்துவது மனித உரிமை சட்டத்தை மீறும் செயல், எதிர்க்கட்சி தலைவர் எதிர்ப்பு என்கின்ற ஒரு செய்தியும் காணப்படுகின்றது. அராலி வீதி மதகில் பாரிய குழி, கொங்கிரீட் தட்டில் கம்பிகள் இல்லாததால் மக்கள் அதிர்ச்சி என்கின்ற ஒரு புகைப்படத்துடனும் செய்தியும் காணப்படுகின்றது. நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்தவர் மருதங்கேணி போலீசாரால் கைது என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகியிருக்கின்றது. அதனை தொடர்ந்து சர்வதேச விவாத போட்டியில் தமிழ் மாணவர் அணி அசத்தல் என்கின்ற ஒரு செய்தியும் புகைப்படத்துடன் வெளியாகி இருக்கின்றது.
நிலத்தில் கிடந்த தங்க நகையை எடுத்துக் கொடுத்த நபர் ஒருவரை கட்டி வைத்து தாக்கிய ஐந்து பேர் யாழ்ப்பாணத்தில் கைது என்கின்ற செய்தியும், மின்சார சபையின் செயல்பாடுகள் மக்களுக்கானதாக இருக்க வேண்டும், பெண்கள் வலையமைப்பின் இணைப்பாளர் அனுஷியா என்கின்ற ஒரு செய்தியும், யாழ்ப்பாணம் சுகாதார நகர திட்ட முன்னேற்றம் குறித்து கலந்தாய்வு என்கின்ற ஒரு செய்தியும், அரசியல்வாதிகளின் தவறை மறைக்க எமக்கு ஒட்டப்படும் மாஃபியா முத்திரை, டட்லி சிறிசேன கடும் விசனம் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. மக்களை இழிவுபடுத்தும் தேசிய மக்கள் சக்தி சாடுகிற சமீர பெரேரா என்கின்ற ஒரு செய்தியும், அரசியலில் இருந்து விலகப் போவதில்லை கூறுகிறார் ஜோன்ஸ்டன் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. ரஷ்ய ராணுவத்தில் கட்டாயமாக இணைப்போரை மீட்டு உதவுக, கொழும்பில் கவன ஈர்ப்பு போராட்டம் என்கின்ற ஒரு செய்தியும், உத்தியோகபூர்வ இல்லத்தை இதுவரையில் பயன்படுத்தாத சபாநாயகர் விக்ரமாதித்தன் என்கின்ற ஒரு செய்தியும், கருக்கலைப்பு மாத்திரை விற்பனை செய்தவர் கைது என்கின்ற ஒரு செய்திகளும் பிரசுரமாக இருக்கின்றது. அதனை தொடர்ந்தும் ரணில் சஜித் ஒன்றிணைந்து செயல்பட சாத்தியம் அதிகம் கூறுகிறார் ரஞ்சித் மத்தும பண்டார என்கின்ற செய்தியும், இணையமூடாக பண மோசடி செய்த தம்பதி தொடர்ந்தும் விளக்கமறியலில், இறக்குமதி செய்துள்ள அரிசியை சமைத்து சாப்பிட்டு காட்டுங்கள், அமைச்சருக்கு சவால் விடும் அசேல சம்பத் என்கின்ற ஒரு செய்தியும், பதிமூன்று லட்சம் ரூபாயையும் தாண்டிய தனிநபர் கடன், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து வரைவு சட்டம் மூலம் வர்த்தமானியில், மனித பாவனைக்கு உதவாத பன்னிரண்டாயிரம் கிலோ தேயிலை மீட்பு என்கின்ற ஒரு செய்தியும், துப்பாக்கி சூட்டில் இருவர் உயிரிழப்பு, பழைய போலீஸ் தலைமையகத்தில் சிசிடிவி கேமராக்கள் காணவில்லை என்கின்ற ஒரு செய்தியும், ஐநாவுக்கு அளித்த வாக்குறுதியை அனுர அரசும் காப்பாற்ற வேண்டும், பின்வாங்கினால் நம்பகத்தன்மை கேள்விக்குறி என்கிறார் அலி சப்ரி என்கின்ற ஒரு செய்தியும், பெரும்போக நெல் கொள்வனவு இம்மாத இறுதி வாரம் ஆரம்பம், பஸ் மிதிப்பலகையில் பணி பயணிக்கும் நடத்துனர்களின் மீது நடவடிக்கை, ஐந்து லட்சம் தொன் அரிசியை மறைத்து வைத்திருப்பது யார் என்கின்ற ஒரு செய்தியும், பொது போக்குவரத்து வாகனங்களில் அபாயமான பாகங்கள் அகற்றப்படும் போலீஸ் பேச்சாளர் தகவல் என்கின்ற ஒரு செய்தியும், வெளிநாடு வாழ் இலங்கையர்களின் பிறப்பு இறப்பு சான்றிதழ் பெற வசதி என்கின்ற ஒரு செய்தியும், கடுமையான பனிமூட்டமான வானிலை, கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து திருப்பி அனுப்பப்பட்ட நான்கு விமானங்கள் என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ந்தும் திடீரென முளைத்தது தொல்லியல் பலா பதாகை, விகாரை கட்டப் போகிறார்களா என மக்கள் விசனம் என்கின்ற ஒரு புகைப்படத்துடன் கூடிய செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. சிறுவன் அக்லான் பிராலுக்கு கிண்ணியாவில் கௌரவிப்பு என்கின்ற செய்தியும், அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தியவர் கைது என்கின்ற ஒரு செய்தியும், நூற்றி முப்பத்தைந்து ரூபாவுக்கு நெல் கொள்வனவு செய்தால்தான் உற்பத்தி செலவையாவது பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு செய்திகளும், மூதூர் பாட்டாளிபுரத்தில் கல்வி கேட்கும் மாணவர்களுக்கு துவிச்சக்கர வண்டிகள் என்கின்ற ஒரு செய்தியும், போலி நாணயத்தாளுடன் பெண் ஒருவர் சிக்கினார், கேரள கஞ்சாவுடன் ஒருவர் கைது என்கின்ற செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ந்து உலக செய்திகள் பக்கத்தில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ராஜினாமா என்கின்ற ஒரு புகைப்படத்துடன் செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. அமெரிக்காவில் ப பனி புயலால் பாடசாலைகளுக்கு விடுமுறை என்கின்ற ஒரு செய்தியும், நிலநடுக்கத்தால் நாற்பத்தைந்து பேர் உயிரிழப்பு.
வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை, அமெரிக்காவில் முதன்முறையாக பறவை காய்ச்சலால் ஒருவர் பலி என்கின்ற ஒரு செய்தியும் உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் விளையாட்டு செய்திகள் பக்கத்தில் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா வெற்றி, டெஸ்ட் தொடரை பறிகொடுத்தது பாகிஸ்தான் என்கின்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், முகமது ஷமி எப்போதுதான் இந்திய அணிக்கு திரும்புவார் என்கின்ற ஒரு செய்தியும், டெஸ்ட் சாம்பியன்ஷிப் பட்டியலில் தென்னாப்பிரிக்கா அணி முதலிடம் என்கின்ற ஒரு செய்தியும், பங்களாதேஷ் வீராங்கனை இரண்டு மாதம் இடைவேளை என்கின்ற ஒரு செய்தியும், ஆசிய கண்டத்திற்கு வெளியே முதல் டெஸ்ட் தொடர் வெற்றி வரலாறு படைத்தது ஆப்கான் என்கின்ற ஒரு செய்தியும், இந்தியா அயர்லாந்து ஒரு நாள் தொடர் போட்டி மந்தனா அணித்தலைவி என்கின்ற செய்திகளும் இன்றைய நாள் விளையாட்டுச் செய்திகளின் பக்கத்தில் பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் புதிய அரசியல் கலாச்சாரத்துக்காக அர்ப்பணிப்போடு செயல்படுவோம், சஜித் பிரேமதாச சபையில் அழைப்பு. பொய்கூறி மக்களை ஏமாற்றியுள்ளது அரசு, எதிர்க்கட்சி சபையில் குற்றச்சாட்டு. இலங்கையின் மதிப்பை உயர்த்துவதே பொறுப்பு, புதிய தூதுவர்களிடம் ஜனாதிபதி என்கின்ற ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் ஈழநாடு பத்திரிகையின் இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கலாம். போலீஸ் காணி அதிகாரங்களை வடக்கு மக்களுக்கு வழங்கக்கூடாது, அரசிடம் வலியுறுத்துகிறார் ராகுல தேரர் என்கின்ற ஒரு செய்தியும், தமிழகத்தில் தஞ்சமடைந்த பதிமூன்று குடும்பங்கள் தம்மை இலங்கைக்கு அனுப்புமாறு கோரி மனு. இலங்கைக்கு வந்த ரோஹிங்கிய அகதிகள் ஆழ்கடத்தல் கும்பலிடம் சிக்குண்டவர்கள், இலங்கையர் ஒருவரும் பின்னணியில் பொது பாதுகாப்பு அமைச்சர் தகவல் என்கின்ற ஒரு செய்தியும், சில ஊடகங்களில் பெயரில் வெளிச்சம் ஆனால் உள்நோக்கம் இருளாக உள்ளது கூறுகிறார் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. கூட்டுறவு சங்கங்களில் மிக பெரும் மோசடிகள், அமைச்சர் சமரசிங்க தெரிவிப்பு. சபையில் உரையாற்றுவதற்கு எனக்கு நேரம் ஒதுக்கவில்லை, அர்ச்சுனா எம்பி ஆவேசம் என்கின்ற ஒரு செய்தியும், குழுவின் அறிக்கையின் பின் அர்ச்சுனா குறித்து தீர்மானம் என்கின்ற ஒரு செய்தியும் இன்றைய நாள் ஈழநாடு பத்திரிகையில் இடம்பெற்றுள்ள செய்திகளாக காணப்படுகின்றன. இவைதான் இன்றைய நாளில் ஈழநாடு பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பிரதான செய்திகளாக இருக்கின்றன. தொடர்ந்தும் இன்றைய நாளுக்குரிய வலம்புரி பத்திரிகையின் செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியாக வழங்கிய வாக்குறுதிகளை அனுர அரசு மீறுகின்றது, சபையில் ஹர்ஷ டி சில்வா குற்றச்சாட்டு. தேர்தலுக்கு முன் அனுர அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதிகளை மீறுகின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சுமத்தியுள்ளார் என்றவாறு இன்றைய வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளாக இந்திய பிரதமர் மோடி இலங்கை வருகிறார், இந்திய உயர்ஸ்தானிகர் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும், புதிய அரசியல் கலாச்சாரத்தின் ஊடாக மக்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படும் சஜித் என்ற செய்தியும் காணப்படுகிறது. யாழ் நகரில் இளைஞன் மீது தாக்குதல், மேலும் மூவர் கைது. யாழ் சர்வதேச விமான நிலையத்திலும் வரிச்சலுகை என்ற செய்திகளோடு நிறுத்தப்பட்ட வேலை திட்டங்கள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் பிரதமர் ஹரணி என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. முகமாலையில் நீரில் மூழ்கி ஒருவர் மரணம், கொழும்பில் துப்பாக்கிச்சூடு இருவர் பலி, யாழ்ப்பாணம் கொழும்பிற்கு மேலதிகமாக இரு புகையிரத சேவைகள் என்ற செய்தியும், இந்து மத குருக்கள் மீது கிளிநொச்சியில் தாக்குதல், கிளிநொச்சி கனகாம்பிகை குளம் பகுதியில் இந்து மத குருக்கள் மீது கடுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக இன்றைய வலம்புரி நாளிதழின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம்.
முன்னாள் மருத்துவ பீடாதிபதி ராஜேந்திர பிரசாத் காலமானார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் முன்னாள் பீடாதிபதி ராஜேந்திர பிரசாத் நேற்று காலமானார் என்ற செய்தியோடு புதிய ராஜதந்திரிகள் ஐவர் ஜனாதிபதியால் நியமனம் என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் எவரையும் அனுர அரசு பாதுகாக்காது உறுதிபட தெரிவித்தார் நீதியமைச்சர். குற்றவாளிகள் எவரையும் இந்த அரசு பாதுகாக்காது, அவர்கள் தப்பித்து ஓடவும் முடியாது, சட்டம் தன் கடமையை செய்யும் என நீதி நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் தெரிவித்துள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் முப்பதாயிரம் ஆசிரியர் வெற்றிடங்கள் கல்வி அமைச்சு தெரிவிப்பு. மிதிப்பலகையில் பயணிக்கும் நடத்துனர்கள் மீது சட்ட நடவடிக்கை. பேருந்து பயணத்தின் போது நடத்துனர் மிதிப்பலகையில் பயணிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் இந்திக்க ஹபுகொட தெரிவித்துள்ளார். இதன்படி இனிமேல் மிதிப்பலகையில் பயணிக்கும் நடத்துனர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேருந்து பயணத்தின் முன்னெடுப்பதில் காணப்படும் போட்டித்தன்மை காரணமாக சில நடத்துனர்கள் அவதானமின்றி மிதிமலகையில் பயணிப்பதாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. இதன் காரணமாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார் என்ற ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. டெல் ஐஜிபி சேவை மீண்டும் அறிமுகம். டெல் ஐஜிபி இணைய சேவை இலங்கை போலீசாரால் மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்லைன் சேவையான போலீஸ் சேவையை பற்றிய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் போலீஸ் மா அதிபர் நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்பினை பொதுமக்களுக்கு வழங்குகிறது. W W dot police dot L K என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் உள்ள இ சேவை இணைப்பு மூலம் பொதுமக்கள் தங்களின் முறைப்பாடுகளை பதிவு செய்து டெல் ஐஜிபியினை தேர்ந்தெடுத்த படிவு படிவத்தில் சரியான தகவல்களை பதிவு செய்வது தங்கள் முறைப்பாடுகளை சமர்ப்பிக்கலாம். இருபத்தி நான்கு மணி நேர சேவையான இந்த சேவையினூடாக போலீஸ் நிலையங்களில் தங்களின் முறைப்பாடுகள் முறையான விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை என கருதுபவர்கள் தமது முறைப்பாடுகளை போலீஸ் மா அதிபருக்கு அனுப்பி வைக்கலாம் என்ற இந்த செய்தி காணப்படுகிறது. கட்டமிடப்பட்ட செய்தியாக நெல் கொள்வனவு இம்மாத இறுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த ஜப்பான் என்றவாறு இங்கே செய்திகள் காணப்படுகிறது. காலாவதியான பொருட்களை விற்பனை செய்ததால் தண்டம். காலாவதியான பொருட்கள், வண்டு மொய்த்த பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்த இரு ஃபுட் சிட்டிகளுக்கு தொண்ணூறாயிரம் ரூபாய் தண்ட பணம் விதிக்கப்பட்டுள்ளது. கோண்டாவில் பகுதிகளில் உள்ள ஃபுட் சிட்டிகளில் வண்டு மொய்த்த திகதி காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றது. இதனை அடுத்து பொது சுகாதார பரிசோதகர் குழுவினரால் குறித்த ஃபுட் சிட்டி திடீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டன. இதன்போது காலாவதியான பொருட்கள், வண்டு மொய்த்த பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்த இரு ஃபுட் சிட்டிகள் இனங்காணப்பட்டன. இதனை அடுத்து குறித்த பொருட்களை கைப்பற்றிய பொது சுகாதார பரிசோதகர் நேற்று முன்தினம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அருகில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை திட்டம் தொடர்பான தீர்மானம் மீளாய்வு.
பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குங்கள் செல்வம் எம்பி என்ற செய்தியோடு ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு சந்தேக நபர்கள் கைது என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அன்னை சிவத்தமிழ் செல்வியின் நூற்றாண்டு விழா இரண்டாம் நாள் நிகழ்வுகள் என்ற செய்தியும், கட்டாக்காலிகள் நடமாட்டம் அதிகம், கட்டுப்படுத்தாவிடின் கடும் நடவடிக்கை போலீசார் என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. யாழ் சுகாதார நகர திட்ட விரிவாக்க கலந்துரையாடல் பலதரப்பட்ட விடயங்கள் ஆராய்வு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு போலி வைத்தியர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை சுகாதார அமைச்சு அதிரடி என்ற செய்தியும் இங்கே காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் பாரதம் மற்றும் வெளிநாட்டு செய்திகள் பக்கத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதிக்கு பெருகும் ஆதரவு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு திபெத்தை உலுக்கிய பூகம்பம், தொன்னூற்றி ஐந்து பேர் உயிரிழப்பு, நூற்றி முப்பது பேர் படுகாயம், உயிரிழப்பு மேலும் அதிகரிக்கலாம் என அச்சம். நேபாள் நேபாள திபெத் எல்லையில் உள்ள பகுதிகளை உலுக்கியுள்ள கடும் பூகம்பத்தினால் தொன்னூற்றி ஐந்திற்கும் அதிகமானவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் நூற்றி முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு சீன வைரஸ் அச்சம், முகக்கவசம் அணியுமாறு இந்தியாவில் அறிவுறுத்தல் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு மீண்டும் ஏவுகணை சோதனையில் வடகொரியா என்ற செய்தியும், பனிப்புயலில் சிக்கி அமெரிக்காவில் ஐந்து பேர் பலி, பிரிக்ஸ் அமைப்பில் இணைந்த இந்தோனேஷியா என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. பிரிக்ஸ் அமைப்பின் உறுப்பினராக இந்திய இந்தோனேஷியா இணைந்துள்ளதாக பிரேசில் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிக்ஸ் அமைப்பின் தலைமையை ஏற்றுள்ள பிரேசில் இந்தோனேஷியாவை அமைப்பில் இணைத்து தொடர்பான முயற்சிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பமாகியுள்ளது தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரேசில், ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளில் பிரிக்ஸ் அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதற்கு அடுத்த ஆண்டு பிரிக்ஸ் அமைப்பில் தென்னாப்பிரிக்கா இணைக்கப்பட்டது. கடந்த ஆண்டு பிரிக்ஸ் அமைப்பில் ஈரான், எகிப்து, எதியோப்பியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகள் முழு உறுப்பினர்களாக இணைந்து கொள்ள இணைந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது என்றவாறு வலம்புரி பத்திரிகையின் பாரதம் மற்றும் உலக செய்திகளில் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளாக சந்தைப்படுத்தலில் நெருக்கடிக்குள்ளாகும் கொடித்தோடை உற்பத்தி என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், கடந்த வருடத்தில் வவுனியாவில் டெங்கினால் நூற்றி பதிமூன்று பேர் பாதிப்பு, இலங்கைக்கு வர விருப்பம் பதிமூன்று குடும்பங்கள் மனு கையளிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு அனுமதி பத்திரமின்றி வாகனத்தில் கால்நடைகளை கடத்திய நபர் கைது, தொன்னூற்றி ஐந்து மில்லிகிராம் ஐஸ் போதையின் உடமையில் வைத்திருந்தவர் கைது என்றவாறும் உள்நாட்டு செய்திகள் காணப்படுகிறது. குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாட்டம், நடவடிக்கை எடுக்க ஏன் தயக்கம், அனுர அரசிடம் பொன்சேகா கேள்வி. சுண்ணக்கல்லுடன் வாகனத்தை விடுவித்த சாவகச்சேரி நீதிமன்றம் என்ற செய்தியும், சபையில் அர்ஜுனா எம்பி உரையாற்ற நேரம் ஒதுக்கவில்லை, ஆராய விசேட குழு நியமனம். பாராளுமன்றில் தான் உரையாடுவதற்கு நேரம் ஒதுக்கவில்லை, தமக்கு தொடர்ந்தும் சிக்கல் இருப்பதாக யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை விசேட கூற்றொன்றை முன்வைத்த உரையாற்றிய அர்ஜுனா, எம்பி ஆளும் கட்சி தவிர்ந்த ஏனைய கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரையாட நேரத்தை ஒதுக்க வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவிடம் உள்ளது. அதற்கான நடவடிக்கையை சஜித் பிரேமதாசா எடுக்கவில்லை. யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கு வந்தது மேலே பார்த்து கொண்டிருந்து விட்டு வீடு செல்வதற்கில்லை. தனக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கப்படாமையால் பாராளுமன்றம் வந்தது பயனற்ற நிலை உள்ளது என்கிறார். இதன்போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கஜந்த கருணாதிலக இது தொடர்பாக எதிர்க்கட்சி தலைவர் சபாநாயகர் உள்ளிட்டோருடன் கலந்துரையாடி இருப்பதாகவும் இந்த விடயத்தில் சபாநாயகரின் அறிவுறுத்தலுக்காக காத்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவுறுத்தலை சபாநாயகர் வழங்கிய போது அதற்கான நடவடிக்கையை சஜித் பிரேமதாசா எடுக்கவில்லை எனவும் அர்ச்சுனா எம்பி குற்றம் சுமத்தியுள்ளார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. நடக்கவிருக்கும் உள்ளூராட்சி சபை தேர்தல் போட்டியிட இருக்கும் இளம் சமூகத்தினருக்கான ஒரு தெளிவூட்டல் பகுதி என்ற கலாநிதி தவலிங்கம் அவர்களுடைய கட்டுரை பகுதி ஒன்றும் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. இவைதான் இன்றைய வலம்புரி நாளிதழின் செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையில் இன்றைய நாளுக்குரிய பிரதான தலைப்புச் செய்தியாக புதிய அரசியலமைப்பு உருவாக்கம், தமிழ் தேசிய தரப்புகள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் திகதி பேச்சு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவி தெரிவிப்பு என்கின்ற ஒரு பிரதான தலைப்புச் செய்தியுடன் இன்றைய நாளுக்குரிய உதயன் பத்திரிகை செய்திகள் ஆரம்பமாகி இருக்கின்றது. தொடர்ந்தும் வடக்கு மாகாணத்தில் சுண்ணக்கல் அகழ்வுக்கு அனுமதிக்க வேண்டாம், உடனடியாக நிறுத்துமாறு வடக்கு ஆளுநர் உத்தரவு. அருகிலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை, கைவிடப்பட்ட திட்டங்கள் மீண்டும் நடைமுறையாக பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. மத்திய வங்கியின் ஆளுநருக்கு சிறந்த இலங்கையர் விருது. யாழ் நகர பகுதியில் இளைஞர் மீது தாக்குதல், மேலும் மூவர் கைதாகினர். வடக்கு மார்க்கத்திற்கு இரண்டு ரயில் இயந்திரங்கள். கடற்படையினரால் இன்று துப்பாக்கிச் சூட்டு பயிற்சி என்கின்ற செய்தியும், யாழ்ப்பாணம் சென்னை விமான கட்டணம் மும்மடங்கு உயர்வு, ஐயப்ப பக்தர்களின் அதிகரிப்பே காரணமா என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், உள்ளூராட்சி தேர்தல் தேர்தல் சட்டத்தில் திருத்தம் வெளியிடப்பட்டது வர்த்தமானி. சீனாவின் மாநிலமே தாய்வான். சீன பயணத்துக்கு முன்பு அனுர அரசாங்கம், அதாவது சீன பயணத்திற்கு முன்பாக அனுர அரசாங்கம் அறிவிப்பு என்கின்ற ஒரு செய்திகளும் இன்றைய நாள் உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகின்றன. தொடர்ந்தும் உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ரஷ்ய படையில் தமிழ் இளைஞர்கள் உயர்மட்ட பேச்சுக்கு தயாராகும் அரசாங்கம் என்கின்ற ஒரு செய்தியும், ரோஹிங்கிய அதிக அகதிகளை நாடு கடத்தக்கூடாது சஜித் வலியுறுத்து என்கின்ற ஒரு செய்தியும், ஏலத்திற்கு வரும் அரச வாகனங்கள், கோப் குழுவுக்கு உறுப்பினர்கள் நியமனம், ஈஸ்டர் தாக்குதல் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு பேர் இதுவரை கைது, பதிவில்லாத மருந்தகங்கள் சட்டம் பாயும் ஐந்து நாடுகளுக்கு தூதுவர்கள் நியமனம், கட்டுநாயக்காவில் பனிமூட்டம் தரையிறங்காது திரும்பிய நான்கு விமானங்கள் என்று என்கின்ற ஒரு செய்தியும், எழுதுமட்டுவாழில் சோதனை சாவடி, டிஜிட்டல் அடையாள அட்டையை இந்தியாவில் அச்சிடாதீர் மக்கள் போராட்ட இயக்கம் தெரிவிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், ஆர்ப்பாட்ட வழக்கு ஜோசப் ஸ்டாலின் உட்பட முப்பத்தி மூன்று பேருக்கு விடுதலை, சந்தை கழிவுகளை உரிய முறையில் அகற்றுக என்கின்ற ஒரு செய்திகளும் பிரசுரமாகி இருக்கின்றது. அதனை தொடர்ந்து காலாவதியான பொருட்கள் அங்காடிகளுக்கு தண்டம், கொடுப்பனவு விநியோகம் என்கின்ற ஒரு செய்தியும், பட்ட திருவிழா பொங்கல் பொங்கல் அன்று என்கின்ற செய்திகளும் பிரசுரமாக இருக்கின்றது. அதனை தொடர்ந்து பண்பாட்டு பாரம்பரியம் காக்க கலைஞர்களுக்கு இடமளிப்போம், ஓய்வு நிலை யாழ் மாவட்ட செயலாளர் சுட்டிக்காட்டு. கிளிநொச்சி விவசாயியால் குரங்குகளை பிடிக்க பரீட்சார்த்த கூடு தயாரிப்பு என்கின்ற ஒரு செய்தியும், நல்லூரில் முன்னணியின் மக்கள் குறைகள் சந்திப்பு என்கின்ற ஒரு செய்திகளும் பிரசுரமாக இருக்கின்றது. அதனை தொடர்ந்து வடக்கு கிழக்கே ஒரு மாநிலமாக்கி சுயாட்சியுடன் கூடிய அதிகாரம் தருக சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்து. தூய இலங்கை திட்டம் போலீசார் களத்தில், சுகாதாரமற்ற உணவுகள் உணவகத்திற்கு தண்டம், வீதியில் போடப்பட்ட வாய்க்கால் மண் மக்கள் போக்குவரத்திற்கு இடையூறு, அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு பிரதேச மக்கள் கோரிக்கை. காலில் காயத்துடன் பரிதவிக்கும் யானை என்கின்ற புகைப்படத்துடன் ஒரு செய்தியும் பிரசுரமாகி இருக்கின்றது. தூய இலங்கை திட்டம் நிறுத்தப்பட மாட்டாது என்கின்ற ஒரு செய்தியும், கதிரியாக்க இயந்திரம் பழுது புற்றுநோயாளர்கள் அவதி என்கின்ற ஒரு செய்தியும், புலம்பெயர் இலங்கையருக்கு ஆன்லைன் சான்றிதழ்கள் என்கின்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்திகளும் பிரசுரமாகி இருக்கின்றது. அதனை தொடர்ந்து பல்வேறுபட்ட கட்டுரைகளும் ஆக்கங்களும் வெளியாக இருக்கின்றன. மேலும் வீடு மீது தாக்குதல், சந்தேக நபர் கைது, முன்னாள் மருத்துவ பீடாதிபதி கலாநிதி ராஜேந்திர பிரசாத் நேற்று காலமானார் என்கின்ற ஒரு செய்தியும், இராணுவத்தால் வீடு கையளிப்பு என்கின்ற ஒரு செய்திகளும் பிரசுரமாகி இருக்கின்றது. அதனை தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் இறுதி பக்க செய்திகளாக யாழ்ப்பாணம் கொழும்புக்கு மேலதிக ரயில் சேவைகள், நகையை மீட்டவர் தாக்குதல், கைது செய்யப்பட்ட ஐவருக்கும் மறியல், புகலிட கோரிக்கையாளர்கள் விரைவில் முடிவு எடுப்போம், அமைச்சர் நலிந்த தெரிவிப்பு, ஐஸ் போதையுடன் ஒருவர் கைது என்கின்றதாக இன்றைய நாளில் உதயன் பத்திரிகையின் செய்திகள் பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ந்தும் இன்றைய நாளுக்குரிய தினக்குரல் பத்திரிகையின் பிரதான செய்திகளை பார்க்கலாம்.
தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியாக புதிய அரசியலமைப்பு விவகாரம் ஜனவரி இருபத்தி ஐந்தில் கூடுகிறது தமிழ் தேசிய கட்சிகள் என்றவாறு பிரதான செய்தி காணப்படுகிறது. ஏனைய முற்பக்க செய்திகளாக இலங்கை வரும் பிரதமர் மோடி என்ற செய்தியும், இந்திய இழுவை படகுகளை உடன் கட்டுப்படுத்துங்கள் ரவிகரன் எம்பி என்ற செய்தியோடு, யாழ் கொழும்புக்கு இரண்டு மேலதிக புகையிரத சேவை, பருத்தித்துறை கடலில் சூட்டு பயிற்சி மீனவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, ஒருங்கிணைப்பு கூட்டங்களில் அதீத அரசியல் தலையீடுகள் ஜனாதிபதி தலையிட வேண்டும் என்ற செய்தியும், முகமாலை வாசி நீரில் மூழ்கி பலி, கிளிநொச்சி முகமாலை பகுதியில் நீரில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முற்பகல் ஒன்பதரை மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், எழுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் கைது, விசாரணை துரிதம். கால்நடைகள் கடத்தல், மடக்கி பிடித்த மக்கள் மல்லாவியில் சம்பவம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியோடு கஞ்சா கடத்திய பெண் மீது பெருமளவு பெண் கைது, பெருமளவு பணம் மீட்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஸ்டார்லைன் பேக்கேஜ் ஆணைக்குழு அனுமதி. ஸ்டார்லைன் லங்கா எல்டிடி ஊடாக நடைமுறைப்படுத்த உள்ள ஸ்டார்லைன் செய்மதி அகன்ற அலைவரிசை இணைய சேவையின் பேக்கேஜ்களுக்கு இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளதாக இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகளாக இருக்கின்றது. நாங்கள் தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். ஆலயங்கள் சமூக சேவதை சமூக சேவை செய்வதை காட்டிலும் வழக்குகளுக்கே அதிகம் பணம் செலவிடுகின்றன. ஆலயங்கள் சமூக சேவைகளை செய்வதை விடவும் வழக்குகளுக்கே அதிகளவு பணத்தை செலவிடப்படுவதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார் என்ற செய்தியோடு விளக்கமறியலில் இருந்த பனிரெண்டு மியன்மார் அகதிகளும் உறவுகள் உறவுகளுடன் இணைப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும், வீதியில் பாரிய ஓட்டை சீர் செய்து தருமாறு மக்கள் கோரிக்கை. யாழ் அராலி பாலத்திலிருந்து அராலித்துறைக்கு செல்லும் வீதியில் உள்ள மதகு ஒன்று உடைந்து வீதியில் குழியொன்று ஏற்பட்டுள்ள நிலையில் அதனை சீர் செய்வதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வழித்தட பேருந்துகள் பயணிக்கும் இந்த வீதி சேதமடைந்துள்ளதால் தினசரி அந்த வீதியை பயன்படுத்தும் மக்கள் பல்வேறு அசௌகரியங்கள் சந்திக்கின்றன. இரண்டு அடி ஆழமும் ஒன்றரை அடி அகலமும் உள்ள குறித்த குழியினால் விபத்துக்கள் ஏற்படும் அபாயம் உள்ளது என்றவாறு இந்த செய்திகள் காணப்படுகிறது. பால் உற்பத்தியில் வடமாகாணம் தன்னிறைவு காண வேண்டும் என்ற செய்தியும், தெல்லிப்பளையில் சிறப்புற இடம்பெற்ற சிவத்தமிழ் செல்வியின் நூற்றாண்டு விழா என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. மிதி பலகையில் நடத்துனர்கள் பயணித்தாலும் சட்டம் பாயும் போலீஸ் மா அதிபர் எச்சரிக்கை என்றவாறு செய்தியும், கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் யக்கா ஒத்துழைப்பு என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. இவைதான் பொதுவாக தினக்குரல் நாளிதழில் இன்றைய நாளில் பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்றது. நிகழ்ச்சியில் தொடர்ந்து ஒரு சிறிய விளம்பர இடைவேளையை தொடர்ந்து சந்திக்கலாம்.